அனைவருக்கும் வணக்கம். நாம் சென்ற வகுப்பில் கூத்தராற்றுப்படை, அதாவது ஆற்றுப்படை நூல்களில் ஐந்தாவதாக அமைந்துள்ள கூத்தராற்றுப்படை பற்றி பார்த்தோம். இதனுடைய வேறு பெயர் மலைபடுகடாம். இதை பற்றி இன்றைய வகுப்பில் பார்க்க போகிறோம். மலைபடு கடாம் என்று சொல்லும் போதே மலை என்றால் யானைக்கு உவமையாக கூறி யானையுடைய மலையில் தோன்றியது. ஓசைக்கு கடாம் என்றால் ஓசையின் பொருளை கூறி மலைபடுகடாம் என்ற பொருளில் கூத்தராற்றுப்படையின் வேறு பெயர் அழைக்கப்படுகிறது. இதனுடைய ஆசிரியர் இரணியமுட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். இரணியமுட்டம் என்பது ஊரின் பெயராக இருக்கிறது. கௌசிகர் என்பது அவருடைய இயற்பெயர். பெருங்குன்றூர் என்பது இவர் வாழ்ந்த இந்த ஊரை சார்ந்து பெருங்குன்றூர். எனவே இரணியமுட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் என்ற புலவர் எழுதிய மலைபடுகடாம், அதாவது கூத்தராற்றுப்படை என்ற நூலை இப்போது பார்க்க போகிறோம். இதனுடைய பாட்டுடை தலைவன் யார் என்றால் நன்னன் சேய் நன்னன். அதாவது நவிரமலையின் அரசன் நன்னன். அவனுடைய தந்தையார் பெயர் நன்னனாக இருப்பதால் இவரது பெயரை நன்னன் சேய் நன்னன் என்று அழைக்கிறோம். நவிரமலையின் அரசனாகிய இவன் கொடை வள்ளல்களில் சிறந்தவனாக இருக்கிறான். கூத்தன் ஒருவன் பரிசு பெற சென்று பரிசில் பெற்று இன்னொரு கூத்தனை ஆற்றுப்படுத்துவதாக நன்னன் மீது சென்று நன்னனுடைய புகழை பாடி, நான் பரிசு பெற்று வந்துவிட்டேன், நீங்களும் சென்று பரிசு பெறுங்கள் என்று கூத்தரை ஆற்றுப்படுத்துவதாக இந்த ஆற்றுப்படை அமைகிறது. முதலில் நன்னனுடைய மூதூரின் இயல்பை பற்றி பார்க்கிறோம். இந்த மூதூர் அதாவது நவிரமலையின் சிறப்பு. நவிரமலையில் என்னெல்லாம் இருக்கிறது என்றால், ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை செல்வங்களையும் பெற்றுவிட்டான் என்றால் அதைவிட வேற என்ன இருக்க முடியும்? அந்த வகையில் நவிரமலையில் செல்வம் தோன்றுகின்ற மதில்களை உடைய ஊராக ஆசிரியர் உருவகப்படுத்துகிறார். அதாவது செல்வங்கள் நிறைந்து கிடப்பதால் கேட்பாரற்று கிடக்கிறது. என்ன செல்வம் இல்லை, அதாவது உணவு, மலர்களும் மனிதர்களும் நிறைந்த ஊராக நவிரமலை காணப்படுகிறது. பழமையான குடிகள், அதாவது இந்த ஊரில் வாழ்கின்ற மக்கள் வேறு ஊருக்கு செல்வதை எண்ணாத பழமையான குடிகளாக இருக்கிறார்கள். அதனால் தெருக்களில் மக்கள் நிறைந்து வீடுகள் நெருக்கி கட்டப்பட்ட குறுகலாக கட்டப்பட்ட வீடுகளுடன் தெருக்கள் எப்போதும் ஆரவாரம் மிக்கதாகவும் பெரிய வீதிகளில் மக்கள் ஆறு போல நீர் ஓடினால் எப்படி அந்த வீதிகள் இருக்குமோ அதுபோல மக்களின் ஆரவாரம் மிகுந்த தெருக்களாக நவிரமலை நன்னனது ஊரானது காட்சியளிக்கிறது. அது மட்டும் இல்ல, மாட மாளிகைகள் மலையளவு வளர்ந்து மேகமூட்டத்தோடு தொடுகின்ற அளவிற்கு வளம் நிறைந்த ஊராகவும், அந்த ஊரில் உள்ள மக்கள் இந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு சென்று அறியாதவர்களாகவும், இந்த ஊரையே நம்பி அவர்களுடைய வாழ்க்கை, ஏனென்றால் மன்னனது ஆட்சி சிறப்பின் காரணமாக அவர்கள் வேறு ஊருக்கு சென்ற ஒரு நிலையில் நவிரமலையானது மிகச்சிறந்த ஊராக நன்னனது ஆட்சி சிறப்பில் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஊருக்கு நீங்கள் செல்கின்ற போது வளம் நிறைந்த சோலைகளில் வண்டுகள் தேனை குடித்துவிட்டு மயங்கி இருக்கின்றன. இதற்கு அருகில் செல்லும் போதுதான் நன்னனது அரண்மனை அருகில்தான் உள்ளது என்று சொல்வதாக இப்பாடல் முடிகிறது. அடுத்ததாக இதை எதிர்கொண்டு வரவேற்கின்ற, அதாவது பரிசு பெற செல்கின்ற கூத்தர்கள் அங்கு ஏற்கனவே பரிசில் பெறுவதற்காக தங்கிக் கொண்டிருக்கின்றவர்கள் வருபவர்களை எதிர்கொண்டு வரவேற்கின்றனர். நன்னன் மலையில் உள்ள மூதூர் மக்கள் பரிசில் பெற வந்திருப்பவர்களாக இருந்தாலும் பரிசில் பெற விரும்பி வருகின்றவர்களை வரவேற்று உபசரிக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நிலை இந்த கூத்தராற்றுப்படையில் வெளிப்படுகிறது. அதாவது விருந்து எதிர்கொள்ளுதல். விருந்தினராக வந்திருப்பவர்களும் பரிசில் பெற வந்திருப்பவர்களுமே விருந்தினராக வர இருப்பவர்கள் பரிசில் பெற வருகின்ற கூத்தர்களை வரவேற்று அவர்களுக்கு தங்களால் இயன்ற உணவு அளித்து அவர்கள் நீண்ட பயணம் களைப்பு தெரியாமல் அவர்களுடைய நிலைகளை விருந்து எதிர்கொள்ளுதல் மிக சிறப்பாக பேசப்படுகிறது. அடுத்ததாக அவனது அரண்மனை வாயில், மிக நீண்ட அரண்மனை வாயில்களில் விலங்குகளும் பறவைகளும் பொருள்களும் நிறைந்து கிடக்கின்ற காட்சியை மிக அழகாக கௌசிகனார் சுட்டிச் செல்கிறார். அதாவது நவிரமலையின் அழகை சுட்டும் பொழுது அரண்மனை வாயில்களில் வீரர்கள் போர்க்களத்தில் போர் செய்த வாளை பகைவர்களது தலையை வெட்டப்பட்டு அந்த தலை வெட்டப்படுகின்ற நிலையில் அந்த வாளுடைய பெருமையை சொல்கின்ற அளவிற்கு அரண்மனை வாயிலில் அதை நட்டு வைத்திருக்கிறார்கள். நீங்கள் அருகில் செல்லும் பொழுது பயந்து விடாதீர்கள், ஐயமில்லாமல் முன்னோக்கி செல்லுங்கள் என்று நுழைவாயிலின் பெருமையை எடுத்து கூறி பரிசில் பெற விரும்புகிறவர்கள் நன்னனது ஊரை செல்கின்ற நிலையை மிக தெளிவாக விளக்குகிறது. காவிரி ஆறில் ஓடுகின்ற புகார் நகரத்தில் குவிந்து கிடக்கின்ற பொருள்கள் போல நன்னனது மலையில் அரண்மனை முற்றத்தில் வாயிலில் இத்தனை பொருள்களும் நிரம்பிய ஒரு நிலை எப்படியெல்லாம் மனிதனது உள்ளத்தில் அவனுடைய வாழ்க்கை வளம் நிறைந்ததாக இருக்கிறது என்பதை கௌசிகனார் அழகாக சொல்லிச் செல்கிறார். இந்த அரண்மனை வாயில் இப்படி இருக்கும் பொழுது மன்னன் எவ்வளவு வள்ளல் தன்மையுடையவனாக இருந்திருப்பான் என்பதை அறிய முடிகிறது. அது மட்டுமல்ல, விருந்தினர்களை எதிர்கொண்டு வரவேற்கும் மக்களோடு சேர்த்து மன்னனும் தன் சுற்றத்தாருடைய இடத்தை, தன் சுற்றத்தார்கள் எங்கு அமர்ந்திருக்கிறார்களோ அந்த இடத்தை பரிசு பெற வந்தவர்களுக்கு தந்து மகிழக்கூடியவனாக இருப்பான். அவன் போர் செய்கின்ற போது கூட சுற்றத்தார்களிடம் பரிசு பெற வந்தவர்களை விட்டுவிட்டு செல்கின்ற நிலையை காண முடிகிறது. ஒரு நாள் மட்டுமில்ல, பல நாளும் அவர்கள் எவ்வளவு நாள் தங்கியிருக்கிறார்களோ அத்தனை நாட்களும் ஒரே விருந்தை ஒரே மனதோடும் ஒரு நிலைகளில் கரிசோறும் உணவும் தந்து வள்ளல் தன்மையை நிரூபிக்கக்கூடிய நன்னனது சிறப்பை இப்பாடல் சொல்லிச் செல்கிறது.